மனிதன் மனிதனின் படைப்புகளில் உன்னதமானது புத்தகம் என்பதுதான் மிக சிறப்பான ஒரு உண்மை அதனால புத்தகங்களை நாம வாசிக்கணும் ஏதோ ஒரு வரி என்றைக்கோ எந்த சூழலிலோ அந்த படைப்பாளனால் எழுதப்பட்டிருக்கும் ஆனா அது நம்ம மனசுக்குள்ளே தருகிற ஒரு புதிய தரிசனம் இருக்கிறது இல்லையா அது காலம் நினைவிலேயே நின்று கொண்டே இருக்கும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு கவிதை வார்த்தை நான் உங்களுக்கு சொல்றேன் நீங்க மதுரைக்கு வந்திருக்கீங்களா மதுரைக்கு வந்துருக்குறீங்களா நான் இருக்கிறது ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையத்துல இருந்து வர்றேன் ராஜபாளையம் எதுக்கு ஃபேமஸ்னு உங்களுக்கு தெரியும்ல யாராவது ஒருத்தங்க கவிதா ஜவஹருக்கு சொல்லலாம் அது ஒரு காட்டன் சிட்டி அதுக்கு பேமஸ்ன்னு சொல்லலாம் சப்போட்டா அப்படின்னு ஒரு மாம்பழம் அங்கதான் ரொம்ப ஃபேமஸ் பக்கத்து தான் ஆண்டாள் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லலாம் உடனே நாயின்னு சொன்னீங்க பாத்தீங்களா அங்கதான் நீங்க நிக்கிறீங்க என்றாலும் ராஜபாளையத்துக்காரர்கள் என்றைக்கும் நன்றியுடையவர்களாக இருப்பார்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தில் தான் நீங்கள் அப்படி சொல்லி இருக்கிறீர்கள்னா நாகமுத்து பாண்டியன் சொன்ன மாதிரி எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் மதுரைக்கு பக்கத்துல திருப்பரங்குன்றம்னு ஒரு ஊர் இருக்கு திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருக்குது ஒரு பழங்கால மரம் அங்க ஒரு தேன் கூடு பல ஆண்டுகளாக இருக்கு அந்த தேன் கூட்டில் ஒரு தேன் துளி இருக்கிறது ரொம்ப காலமா இருக்குது அந்த தேன் துளிக்கு ஒரு கர்வம் இருக்கிறது உலகத்திலேயே நாம தான் இனிமையானது நம்மள மாதிரி தித்திக்கிற ஒரு விஷயம் உலகத்திலேயே கிடையாது தேனோடு கலந்த எதுவுமே கெட்டு போகாது அதனாலதான் மருத்துவர்கள் கூட எந்த ஒரு மருந்தையும் தேனோடு கலந்து கொடுக்கிறார்கள் அதனால தேன் மாதிரி ஒரு இனிமையான விஷயம் உலகத்திலேயே கிடையாதுன்னு அப்படி காலர் தூக்கி விட்டுக்கிட்டு ரொம்ப கெத்தா திருஞ்சிட்டு இருந்திருக்குது அந்த தேன் துளி ஒரு நாள் ஒரு மில்லிய ஒரு குரல் அதோடைய காதல வந்து கேட்குது ஒரு ஒளி வந்து காதல கேட்குது இது வரைக்கும் இப்படி ஒரு இனிமையான ஒரு குரலை அந்த தேன் கேட்டதே இல்லை அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறது இன்னும் இப்படி ஒரு அழகான ஒரு ஒளி கேட்கிறது நம்மளை விட இனிமையா இருக்கிறது ஒருவேளை இளையராஜா ஏதாவது பாட்டு போடுறாரா இல்லையா அவர் மெட்ராஸ் போயிட்டாரு ஒருவேளை ஏஆர் ரகுமானுடைய கான்செர்ட் எதுவும் இருக்குதா விளம்பரத்துலயும் ஒன்னும் வரலையே ஒருவேளை அனிருத் வாய்ப்பே இல்லை அந்த பையன் எவ்வளவு சாப்டா போட மாட்டாரு டம் டம் தான் போடுவார் அப்ப எங்க இருந்து இந்த ஒளி வருது எங்க இருந்து இந்த இனிய குரல் வருகிறதுன்னு அந்த மரத்துல இருந்து தேன் துளி இறங்கி நடந்து அப்படியே போகுது போற வழியிலே ஒரு ஆட்டோல ஏறி போகுது ஒரு பைக்ல ஏறி போகுது அந்த ஒளி வருகிற திசையை தேடி தேடி போகிறது அது மதுரை அம்மன் கோவிலுக்குள்ள இருந்து அந்த ஒளி கேட்கிறது இது கோவிலுக்குள்ள அப்படியே நடந்து போகுது எந்த பக்கத்துல இருந்து வருதுன்னு மக்கள் கூட்டம் அங்கேயும் இங்கேயுமா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க தேடி போய் அப்படியே உள்ள நுழையுது கருவறைக்குள் இருந்து கேட்கிறது கருவறையில் தான் கேட்கிறதா எட்டி பார்க்கிறது அந்த குரல் பள்ளி அறையில் கேட்கிறது பக்கத்தில் போய் தேன் நோக்கி நின்று பார்க்கிறது உமையம்மை சிவனிடத்தில் தமிழில் பேசிக்கொண்டு இருக்கிறார் அப்பர் சொல்லுகிறார் தேன் நோக்கும் கிளிமழலை உமை கேழ்வன் தேனே வந்து இவ்வளவு இனிமையான குரலா இவ்வளவு இனிமையான மொழி தமிழா என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்கு மீனாட்சி அம்மை தன் கணவனிடம் பேசி கொண்டிருந்தால் கொண்டிருந்தது என்று எழுதுகிறார் இந்த மொழியுடைய அழகு பாருங்க இவர் என்னைக்கும் எழுதி வச்சுட்டு போயிட்டார் ஆனால் இன்னைக்கு கேட்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு அப்ப நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றால் நீங்களும் கணவன்ட்ட இவ்வளவு இனிமையா பேசுனீங்கன்னா குடும்பம் மதுரை மீனாட்சியுடைய ஆலயம் மாதிரி மகிழ்ச்சியா இருக்கும் அப்ப இந்த மொழி இந்த தமிழ் இந்த இனிமை நமக்கு கிடைப்பதற்கு எது ஆதாரமாக இருக்கிறது என்றால் புத்தகங்களும் வாசிப்பும் தான் ஆதாரமாக இருக்கிறது இந்த புத்தகத்தை வாசிக்கிறவர்கள் வாழ்க்கையில் எந்த தடையையும் எளிதில் கடந்து விடுவார்கள் ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பே தடை அதை உடை நல்லா இருக்குல்ல இந்த தலைப்புக்கே நீங்க ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் தடை அதை உடை எவ்வளவு ஒரு அழகான ஒரு தலைப்பு எந்த தடையும் நம்ம உடைச்சிடலாம் வாசிப்பு பழக்கமும் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு குணமும் இருந்தால் இருக்கிற எங்களை இந்த மாதிரி பள்ளிக்கூடத்து பேச்சு போட்டிக்கு நடுவராக கூப்பிடுவாங்க ஒரு நூறு பிள்ளைங்க கலந்துக்குவாங்க எத்தனை பேருக்கு பரிசு கொடுக்க முடியும் முதல் பரிசு ரெண்டாம் பரிசு மூணாம் பரிசு இவ்வளவுதான கொடுக்க முடியும் நூறு பிள்ளைகள் பேசுவாங்க மூணு பேருக்கு பரிசு கொடுத்துருவோம் மீதி தொண்ணூத்தி ஏழு பெற்றோர்களும் இப்படியே நிற்பாங்க உருட்டு கட்ட சைக்கிள் செயின் மட்டும்தான் கையில இருக்காது நம்ம இப்படி வெளியே வரும்போது என் பிள்ளைகிட்ட என்ன குறை கண்டிங்க என் பிள்ளை என்ன தப்பா பேசினா அவன் நல்லா பேசலையா அவனுக்கு வார்த்தை எப்படியும் பேசுவாங்க நமக்கு அப்படியே பதட்டமா இருக்கும் ஏமா மூணு தான் பரிசு கிடைக்கணும் உங்க பிள்ளைய விட அந்த பிள்ளை அதெல்லாம் கிடையாது என் பிள்ளை மனசு வாடி போச்சு அது ஃபீல் பண்ணுது அது ஏமாற்றம் அடைஞ்சிருச்சு அது நாளைக்கு சாப்பிடாதே நாளைக்கு தூங்காது ஏதோ ஒரு உலகத்திலேயே ஒரு அந்த பையன் தான் தோத்துட்டாங்கிற மாதிரி நம்ம முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனையை வைப்பார்கள் நான் எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த வாய்ப்பின் மூலமாக ஒன்றை சொல்லுகிறேன் பிள்ளைகளிடம் எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் பரிசு பெறுவதற்காக சேர்க்காதீர்கள் பங்கு பெறுவதற்காக சேருங்கள் பரிசு பெறுவதை விட பங்கு பெறுவதுதான் முக்கியம் ஆயிரம் பிள்ளைகள் இருக்கிற இடத்தில் நூறு பிள்ளைகள் தானே போட்டியில சேர்றாங்க அப்ப தொள்ளாயிரம் பேரை ஜெயித்து விட்டு தான் நீ அந்த மேடைக்கு செல்லுகிறாய் என்று அந்த பிள்ளைகளுக்கு உற்சாகத்தை கொடுங்கள் வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பார்ப்பதற்கான ஒரு பக்குவத்தை நம் நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் எதற்கடுத்தாலும் வெற்றி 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 ஏதோ ஒரு பாதையில் அவர்களை நாம துரத்தி கொண்டே இருக்கிறோம் வாழ்க்கை என்பது வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையிலான போட்டி அல்ல வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம் அதுல வெற்றி சில நேரம் கிடைக்கும் தோல்வி ஒரு நேரம் கிடைக்கும் எப்படி நம்முடைய பயணத்தை முழுமை செய்கிறோம் நிறைவு செய்கிறோம் என்பதுதான் முக்கியமே தவிர வெற்றி தோல்வி என்பது வெறும் வார்த்தை தான் அதை நாம் புரிந்து கொண்டோம் என்றாலே இந்த வாழ்க்கையில எல்லா தடைகளையும் நாம் உடைத்து விடலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கிழக்கு ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு சின்ன நாடு தான்சேனியா இந்த தான்சேனியால இருந்து நாலு தடகள வீரர்களை மெக்சிகோல நடக்கிற ஒரு ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்கிறதுக்கு அந்த நாடு அனுப்பி வைக்கிறாங்க நாலு வீரர்கள் வர்றாங்க ஒருத்தராது தங்கப்பதக்கம் எப்படியாவது வாங்கிணுப்பான்னு பயங்கரமான பயிற்சியெல்லாம் எடுத்து அனுப்பி வைக்கிறாங்க இந்த நாலு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு போட்டியில கலந்துக்கிறாங்க மூணு போட்டியும் முடிஞ்சிருச்சு வெண்கல பதக்கம் கூட கிடைக்கல வெள்ளி பதக்கம் கூட கிடைக்கல கடைசியாக ஒரே ஒருத்தர் இருக்கிறார் ஒரு வீரர் தான் நம்பி நம்ம நாடே இருக்குது எப்படியாவது நீ ஜெயிச்சிரு அப்படின்னு அவருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்து மற்ற வீரர்கள் அனுப்பி வைக்கிறாங்க அவருக்கு பேர் ஜான் ஸ்டீஃபன் அக்வாரி அவர் கடினமான சவால் நிறைந்த ஒரு மாரத்தான் ஓட்டத்தை அவர் ஓட வேண்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அவர் ஓடணும் கரடு முரடா இருக்கும் அந்த பாதை பயங்கரமா இருக்கும் அதுல ஓடியும் நடந்தும் தான் அவர் ஜெயிக்க முடியும் அவர் கிளம்பி ஓடி கொஞ்ச நேரத்திலேயே கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாரு கால் சுளிக்கிறது அதுக்கு மேல அவரால் ஓட முடியல ஆனாலும் அதை தாக்கு பிடிச்சுக்கிட்டு எப்படியாவது நம்ம நாடு ஒரு இடத்தை பிடிச்சிடணும்னு ஓடுறாரு ஓட ஓட முதுகுல சுழுக்கு பிடிச்சிருது கால் அப்படியே தட்டி தட்டி வெட்டுப்பட்டு ரத்தம் வருகிறது ஒரு கட்டத்துல முப்பது கிலோமீட்டர் தாண்ட நேரத்துல கீழே விழுந்துட்டார் கீழே விழுந்த உடனே நடுவர்கள்லாம் சொல்றாங்க நீங்க போட்டியில இருந்து விலகிக்கோங்க இனிமே உங்களால நடக்கவே முடியாது நீங்க விலகிக்கோங்க உங்களுக்கு முதலுதவி கொடுத்துட்றோம் இல்ல நீங்க முதல் உதவி கொடுங்க மத்தத நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார் முதல் உதவி கொடுத்த உடனே எந்திரிச்சு மெதுவா ஓடி மெதுவா நடந்து போட்டி முடிஞ்சு ஒரு மணி நேரம் கழிச்சு அவர் அந்த எல்லை கோட்டை தொட்டு அப்படியே சுருண்டு கீழே விழுந்துடுறார் பார்த்து கொண்டிருந்த பார்வையாளர்கள் எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க போட்டியும் முடிஞ்சு போச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு கடைசியா ஒருத்த எல்லை கோட்டை தொட்டு விட்டு விழுகிறானே அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்கிறார்கள் அந்த வீரனை எழுப்பி கேட்கிறார்கள் நீங்கள் தான் தோற்று போய்விட்டீர்களே தோற்று போன நீங்கள் ஏன் இந்த ஆட்டத்தை முழுமை செய்ய வேண்டும் நீங்கள் தோற்றதை ஒத்துக்கொண்டு வெளியேறி இருக்கலாம் இல்லையா உங்களுக்கும் உடம்பு நல்லா இருந்திருக்கும்ல அதற்கு அந்த வீரன் பதில் சொன்னான் என்னுடைய தேசம் இந்த இடத்தில் இந்த போட்டியை தொடங்கி வைப்பதற்காக அனுப்பவில்லை முடித்து வைப்பதற்காக தான் அனுப்பி இருக்கிறது நான் தோற்றாலும் பரவாயில்லை என்னுடைய ஆட்டத்தை நிறைவு செய்தேன் என்கின்ற திருப்தி என் தேசத்துக்கு கிடைக்கும் இல்லையா அதற்காக நான் கடைசி வரைக்கு ஓடினேன் சில பேர் வேகமா ஓடிடுவாங்க சில பேர் கொஞ்சம் பரவாயில்லாம ஓடுவாங்க சில பேராலும் நடக்கத்தான் முடியும் என்றாலும் பரவாயில்லை நடந்தாவது நம் எல்லையை கடந்தோம் என்கின்ற நிம்மதியும் திருப்தியும் தான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்திருக்குமே தவிர அவரோட இவர் இவரோட இவர்னு ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழ முடியாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம மனசுக்குள்ள ஒரு ஒண்ணு செட் பண்ணி வச்சிருக்கிறோம் என்ன அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறதுக்கு என்ன தெரியுமா அடையாளம் நாம எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்கிறோம் இன்னைக்கு எல்லாருமே வெற்றி பெற்றவன் அப்படின்னா பணம் சம்பாதிச்சிருக்கிறவன் தான் வெற்றி பெற்றவன் நம்ம ஒரு எல்லை கோடு வகுத்து இருக்கிறோம் வெற்றியா பணம் சம்பாதிப்பதுதான் வெற்றியா நீங்க சொல்லுங்க வெற்றியா ஒருத்தர் நடந்து போறாரு ஒரு மஞ்ச பைக்குள்ள ஒரு லட்சம் ரூபாய் பணம் கிடக்குது அப்ப அவர் வெற்றி பெற்றவரா ஒருத்தர் கேரளா போகும்போது ஒரு லாட்ரி சீட்டு வாங்கிட்டு வர்றாரு ஒரு கோடி ரூபாய் பணம் விழுந்துருது அப்ப அவர் வெற்றியாளரா அவர் சாதனை படைத்தவரா பணம் சம்பாதிப்பது அல்ல வெற்றி எல்லா பணத்தையும் தொலைத்தாலும் மீண்டும் சம்பாதிக்க முடியும் என்கின்ற தான் வெற்றி இதைத்தான் பிள்ளைகள்கிட்ட சொல்லணும் எவ்வளவு அடைந்தோம் என்பது அல்ல எவ்வளவு இழந்தாலும் என்னால் மீட்க முடியும் என்கின்ற மன உறுதி இருக்கிறது இல்லையா அதுதான் வெற்றி என்பதை பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி